ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் உடுமலைப்பேட்டை கிளைச்சங்கத்தின் சார்பாக 7.3.2024 வியாழக்கிழமை அன்று பெதப்பம்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம், சாம்பார், வற்றல் புளிக்குழம்பு, ரசம், மோர், உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாய் மற்றும் அப்பளம் ஆகியவை குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் ஓய்வு பெற்ற கிராம சுகாதார செவிலியர் திருமதி சுகுணா மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் புதுப்பாளையம் மற்றும் வேல்மீனால் தங்கம் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் கோயம்புத்தூர். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9715592946. நன்றி, வணக்கம்.